வணக்கம் வணக்கம் அவர்களே. இந்த அர்ச்சுனா சம்பந்தப்பட்ட மேலதிகமான ஒரு அதிர்ச்சி தகவல் வந்திருக்கின்றது. இதை சங்க சரியான முறையில் இருக்க ஆராய்வோம். அரச ஊழியர், அதாவது இலங்கை தேர்தல் சட்டத்துப்படி அரச ஊழியர் ஒருவர் அவருடைய பதவியிலிருந்து விடுபடாமல், இன்க்ளூடிங் வந்து இன்டர்டிக்ஷன், தேர்தலில் போட்டியிட்டால் அது வந்து சட்ட விரோதம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு பாராளுமன்ற தேர்தல் சட்டத்தின்படி பதவியில் இருப்பவர்கள் இன்டர்டிக்ஷன் உட்பட தேர்தலில் போட்டியிட அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லியும், இன்டர்டிக்ஷன் நிலையில் இருக்கின்ற அரச ஊழியர் தேர்தலில் போட்டியிட விரும்பினால் அவருடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். அதாவது அவர் தனது இன்டர்டிக்ஷன் நிலைமையை மாற்றி பதவியை ராஜினாமா செய்த பிறகுதான் தேர்தலில் பங்கேற்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதனால் நேரடியான விளைவுகள் என்ன ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொன்னாலாம், இன்டர்டிக்ஷன் நிலைமையில் பதவியை ராஜினாமா செய்யாமல் போட்டியிட்டு வெற்றி பெற்றால் தேர்தல் செல்லுபடியாகாது அப்படின்னு நீதிமன்றத்தில் கேள்வி எழுப்பப்படும். அவர் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை இழக்கக்கூட நேர்றதுக்கும் வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதே சமயம் சிலவற்றில் சட்ட ஒப்புதல் பெற்றதன் அடிப்படையில் அரச ஊழியர்கள் தற்காலிக விடுப்பு பெறலாம். ஆனால் பொதுவாக அரச ஊழியர்கள் தேர்தலில் ஈடுபடும் போது அவர்களுக்கு அரச சேவையை தொடர முடியாது. இன்டர்டிக்ஷன் நிலையில் இருக்கும்போது அரச ஊழியர் தேர்தலில் போட்டியிட முடியாது. அவருடைய பதவியை ராஜினாமா செய்யாதவரை அவர் சட்டப்படி தகுதியற்ற நபராகத்தான் கருதப்படுவார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. தேர்தலில் வெற்றி பெற்றாலும் அவரது பதவி செல்லாது என்று தகுதி நீக்கம் செய்யப்படக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. சட்டம் தெளிவாக இன்டர்டிக்டட் ஊழியர்களை செயலில் உள்ள ஊழியர்களையும் ஒரே விதமாகத்தான் கருதுவதாக சொல்லப்படுகின்றது. இது வெளிப்பார்வைக்கு தெரிபவை, ஆனால் உண்மை நிலை முழுமையாக தெரியாண்டே சொல்லிக்கொள்ளலாம். நீதிமன்றம் எடுக்கின்ற முடிவில் தான் அனைத்துமே இருக்கின்றது. வழக்கு எத்தனை காலம் நீடித்து செல்லும் என்பதிலும் பதவிக்காலம் நீண்டு கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது ஒரு தகவல், இதை நாங்கள் இதில் பார்க்குறோம். ஆனால் இதில் என்ன விஷயம்னு சொல்லி சொன்னால், அர்ஜுனா வந்து இந்த பதவி பறிக்கப்பட்ட அவருக்கு இன்னும் பெரிய வெற்றியாக போகும். காரணம், அடுத்த மாநசபை தேர்தல் சிலர் முதலமைச்சராக வரக்கூடிய வாய்ப்பு கூட கிடைக்கும். ஏன்னு சொன்னால் அவ்வளோ தூரத்துக்கு அவருடைய ஆதரவு வந்து மக்கள் மத்தியில் அதிகரித்திருக்குன்னு தான் சொல்லணும். அப்போ அப்படி போய்க்க அவருக்கு நீங்கள் எவ்வளவு குடைச்சல் பிரச்சனை கொடுக்குறீங்களோ அவ்வளவுக்கு மக்கள் வந்து அவருடைய பக்கமாக தான் திரும்புகிறார்கள். ஆனால் அப்படின்னால அது இன்னும், அதாவது அந்த குடைச்சல் கொடுக்குறவங்க தான் வந்து யோசிச்சு கொள்ளணும். காரணம், எல்லாருக்கும் இங்கே மக்களுடைய ஆதரவு தான் கடைசியாக தேவை. இப்போ தனிப்பட்ட முறையிலேயோ அல்லது வேறு ஒன்றுக்காகவோ ஏதாவது செய்து போட்டு அர்ச்சுனாவை இன்னும் அதிகமாக வளர்த்து விடுற மாதிரியான வேலைகளை தான் வந்து அவர்கள் வந்து செய்து கொண்டே இருக்கிறார்கள். தெரிஞ்சோ தெரியாமலோ அதைத்தான் செய்கிறார்கள். அப்படினால பதவி பறிக்கப்பட்டாலும் அவர் இன்னும் கீழே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, இன்னும் மேலே வர்றது தான், இருக்கிற நிலைமையோட மேலே வர்றது தான் வாய்ப்பு இருக்குது. இவருடைய சில நடவடிக்கைகள் பிரச்சனைக்குரியவாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது தனிப்பட்ட ரீதியான சில விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் பிரச்சனைக்குரியதாக இருந்தாலும் மக்கள் வந்து எதை பார்க்குறாங்கன்னு சொன்னால் தங்களுக்கு இது நல்லது நடக்குது இவரால் பார்க்குறாங்க. அப்படி பார்க்க மக்களுக்கு நல்லது நடக்குது. ஆனால் அப்படின்னா மக்கள் சின்ன சின்ன விஷயங்களை வந்து பொறுத்து கொள்ள தான் போகிறார்கள். அது வந்து இல்லை எல்லா இடத்தையும் நடக்கிற ஒன்று தான். ஆனால் பிரச்சனைக்குரியாக்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த சின்ன சின்ன இதில் மட்டும்தான் வந்து பிரச்சனை பண்ணினோம், பிரச்சனை எடுத்து பண்ணினோம். காரணம், அவைக்கு வந்து அர்ச்சுனா செய்கிற நல்ல எந்த விடயத்திலும் அவைக்கு நன்மை இல்லைன்னு அப்படின்னால சில பேர் வெளிநாட்டில் இருக்கலாம், சில பேர் வைத்தியர்களாக கூட இருக்கலாம். அப்ப அவைக்கு இதால் எந்த லாபமும் இல்லை. ஏன்னா பொதுமக்கள் சாதாரண மக்களுக்கு தான் அர்ச்சுனாவில் வந்து லாபம். அப்போ அவைக்கு வந்து கட்டாயம் தனிப்பட்ட ரீதியில் பார்த்து செய்யத்தான் ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை செய்யத்தான் போயினும் அந்த ஈகோ வந்து அவையில் விடாது. ஆனால் என்ன, அது விடாமல் தான் இருக்கும். ஆனால் அர்ச்சுனாவும் அது அது அதே மாதிரி இந்த பக்கத்துக்கு அதை இன்னும் பல மடங்கு வளர அதை அது அர்ச்சுனாவை வளர்த்தும் விட்டுரும். அது ஒரு பெரிய சிக்கல். இவர் ஊடகங்களில் கூட வந்து நிறைய இடங்களில் சிங்கள ஊடகங்கள்லையும் ஒரு பிரச்சனைக்குரிய ஆனால் ஒரு பிரச்சனைக்குரிய ஆளாக பிரபலியப்படுத்தப்பட்டு கொண்டு தான் வருகிறார். அப்படியெல்லாம் பார்க்க அது மக்களும் வந்து மிகப்பெரிய அளவில் அர்ச்சுனோட அர்ச்சுனோட தான் வந்து தங்களோட பிரச்சனையை வந்து சொல்லி கொண்டிருக்கிறார்கள். யாழ்ப்பாணம் யாழ் தேர்தல் மாவட்டத்தில் நாலு மேலதிக பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தாலும் ஆனால் அங்கே போகிறதெல்லாம் வந்து அர்ச்சுனா தான் வந்து எல்லா பிரச்சனையுமே போய் கொண்டிருக்குது. கிழக்கு மாநிலத்திலையுமே அவர் தான் கிழக்கு மாநிலத்துக்கும் வா வான்னு கூப்பிட்டு கொண்டிருக்கிறாங்க. அப்போ அப்படி இருக்கேக்க அவற்றை பதவியை பறித்து சந்தோஷப்படுறதை விட அவரை வந்து அவரோட இணங்கி செயற்படுறது தான் வந்து உண்மையில் மக்களுக்கு பிரியோசனமாக இருக்கும். காரணம், அவரோட பாராளுமன்ற உறுப்பினர் இருக்க இன்னும் நிறைய விடயங்களை செய்யலாம், நிறைய இன்னும் கரவுதான் செய்யலாம். ஆனால் அர்ச்சுனா பதவியை பறிக்கிறன்றது வந்து உண்மையில நேரடியாக மக்கள் எப்படி பார்க்க போகிறார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால் தங்களுக்கு எதிராக நடக்கிறார்கள் இவர்கள் அப்படின்னு சொல்லி தான் பார்ப்பார்கள். மக்களுடைய கோபம் கூட தெரியாது. அதாவது அர்ச்சுனாக்கு எதிராக வேலை செய்கிறார்கள், வந்து அர்ச்சுனாக்கு எதிராக வழக்கு போடுறவர்களாக இருக்கட்டும் வேறாக்களாக இருக்கட்டும், மக்களுடைய நேரடியான வெறுப்பை வந்து சம் சம்பாதித்து கொண்டான் இருக்கிறார்கள். அது உண்மையில் அவைக்கு நல்லதான இல்லை என்னன்னு சொல்லணும். காரணம், அது ஒரு மக்களுடைய வெறுப்பை சந்திக்கின்றது வந்து மிகப்பெரிய ஒரு தோல்வி, இல்லை ஒரு மிகப்பெரிய உச்சக்கட்டத்தரமான ஒரு அவதூறு, ஒரு அவமானம் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்போ இங்கே எந்த முடிவை எந்த தனிநபர் யாருக்கு எதிராக எடுக்கிறான்னு சொல்லி சொன்னால் சொந்த விருப்ப வெறுப்போ இல்லையோ இல்லை சட்ட ரீதியாகவோ மக்கள் எந்த பக்கம் இருக்கிறான்ற பார்த்துட்டு எடுக்கிறது தான் அவையவைக்கு நல்லம். அதான் விஷயம். இது சம்மந்தப்பட்ட உங்களோட கருத்துக்கள் இருந்தால் உங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.